ஓம் சாய்ராம். பக்தருக்கு எல்லாருக்கும் என்னோட பணிவான வணக்கம். முதலாவதாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு புண்ணியமும் கிடைக்கும். நான் இப்போ போடுற வீடியோ கடவுள் பற்றி மட்டும் தான் போடுறேன். கடவுள் தவிர எதுவும் போடுறதில்ல. நம்ம மற்ற இதெல்லாம் வந்து முழுசாக பார்க்குறோம் உட்காந்து கடவுளுக்காக நம்ம கொஞ்சம் கொடுக்க டைம் கொடுக்க மாட்டோமா? சரிங்களா? கொடான ஒரு கண்கள் தேவை அவரை பார்க்குறதுக்கு. சரியா? நம்ம எவ்வளோ நேரம் செலவு பண்ணுறோம் நம்ம படித்தவரை பார்க்குறதுக்கு. நம்மளால் பொறுமை பொறுமை இல்லாமல் போச்சு. சாய் பக்தர் எல்லோரும் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நேற்று கொஞ்சம் ஒரு மனசு சரியில்லை. நம்ம மனசு எப்படி சரியில்லாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நேற்று கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சரியில்லை. அப்படியே நான் பாட்டு அப்படியே போயிட்டு இருந்துச்சேன். நெற்குன்றம் வழியாக கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்னு போகும்போது சடனாக பாபாவோட சிலையை ஸ்டாச்சு ஒன்று பார்த்தேன். ஒரு முப்பது அடிக்கு மேலே இருந்துச்சு. நான் பாபாவோட பித்தனை உங்களுக்கு தெரியும், ஓகேவா? ஸோ அதுக்குள்ளே போகணும் டக்குன்னு நின்றுச்சேன். கோயில் நின்றுட்டேன். அந்த கோயிலுக்குள்ளே போகணும் என்ட்ரு ஆனேன். அந்த கோவிலுக்கு கால் வைக்கும் போது சொல்ல முடியாத ஒரு பரவசம், மனசுல ஒரு சந்தோஷம், கண்ட ஆனந்த கண்ணீர், என்னை அறியாமல் ஒரு சிலிப்புன்னு சொல்லுவோம்ல. எல்லா கோயிலையும் வைப்ரேஷன் இருக்காருங்க, எல்லா இடத்துலையும் வைப்ரேஷன் இருக்காது. பட் அந்த இடத்துல நான் வைப்ரேஷன் நிறைய ஃபீல் பண்ணேன். அது நான் மட்டும் வச்சுக்கூடாதுல்ல, உங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். நீங்கள் எல்லாரும் அங்கே போகணும், பார்க்கணும், ஓகேங்களா? அதுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது பாபாவோட சிலை இருந்துச்சு. அவர் உட்காந்துருந்தார் அழகாக. அந்த மூஞ்சே பிரகாசமான அழகாக இருந்துச்சு. பெரிய இடத்துல பாபா சிலை சிலை இருக்கும். பட் ஆனால் அந்த மூஞ்சி அவ்வளோ பொலிவாக இருக்காது, உண்மையாக இருக்காது. நான் இங்கே ஷீரடியில் இருக்கிற பாபா சிலையை அங்கே போய் பார்த்தேன். அந்த அதே மூஞ்சி, அதே அதே ஒரு பிரகாசம், அந்த கண்ணில் அது ஒரு வைப்ரேஷனு, அவர் கால் தொடும்போது ஒரு சிலிர்ப்பு அது இருந்துச்சு. அது முடிஞ்ச பிறகு அப்படியே சைடில் போனோம். சைடில் போனால் பாபா பார்க்குறதுக்கு இந்த இந்த சைடில் துவாரகமாயி மாதிரியே சிற்பம் வச்சுருந்தாங்க. பாபா அந்த கல்லை உட்காந்துருப்பார்ல, அந்த கல், பாபா மாவாட்டுற அந்த இது, ஓகேங்களா? கோதுமை மாவு பாபா வச்சுக்க சீடு வச்சுக்கிற கோதுமை மாவோட பொட்டியில் வச்சுருப்பாங்க, கரண்டி பொட்டியில் கோதுமை மாவு, ஓகேங்களா? பாபாவோட குருஸ்தான் மாதிரி சிற்பம் சிற்பம் வச்சுருக்காங்க அழகாக. பாபாவோட துணி. ஸோ இது எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக, அது கசகசன்னு இல்லாமல் ரொம்ப நம்ம சீரடிக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது எனக்கு. அதுக்குள்ளே ஒரு அழகான, என்ன சொல்கிறது, அவங்க வந்து பாபா மேலே எவ்வளோ பக்தியாக இருந்தாங்கன்னா அதை செதுக்கி வச்சிருப்பாங்க அந்த அளவுக்கு அழகாக. சும்மா கோயில் இருக்குன்னு சொல்லி கசகசன்னு வைக்கவே இல்லை, சரிங்களா? நான் நிறைய பாபா டெம்பிளுக்கு போயிருக்கேன், நிறைய டெம்பிள் போயிருக்கேன். ஓகே, இந்தியா ஃபுல்லாக நிறைய கோயில் போயிருக்கேன். நிறைய இடத்துல வியாபாரம் பார்த்துருக்காங்க. வியாபாரமாக கயிறு விற்பாங்க, அது விற்பாங்க, இது பண்ணாங்க, இது வாங்கிக்கோங்க, அது வாங்கிக்கோங்க. பட் அந்த இடத்துல எந்த ஒரு கடையும் இல்லைங்க, எந்த ஒரு பொருள் விற்கிற இல்லை இல்லை. அது பிஸ்னஸாக பார்க்கல கோயிலில். நிறைய கோயிலில் பிஸ்னஸாக பார்ப்பாங்க. ஏன் நீங்கள் அங்காளம்மன் கோயில் இருக்குல்ல, நம்ம அந்த இடத்துல பார்த்தாலே வெளியே கயிறு இருக்குங்க, உள்ளே போனால் கயிறு வாங்கிக்கோங்க, அந்த புத்து மண் வாங்கிக்கோங்க, பத்து ரூபா ஐம்பது ரூபான்னு ஒரு ஒரு பிஸ்னஸாக பார்ப்பாங்க அதை. ஆனால் இந்த இடத்துல அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. ரொம்ப மனசு அமைதியாக இருந்துச்சு, நம்ம ஃப்ரீயாக இருந்துச்சு. நம்ம வீடியோ எடுக்க விட்டாங்க. அது இன்னொரு விஷயம்னா, என்னோட குலதெய்வம் வந்து முனீஸ்வரர், நான் ஏற்றுக்கிறேன், சரிங்களா?
என்னோட இஷ்ட தெய்வம் வ வராகி அம்மன். ஸோ பாபாலாம் பார்த்துட்டு அந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு சைடில் திரும்பி வரும்போது நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க, வீடியோவில் பார்த்து தெரியும் உங்களுக்கு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா வராகி ஆத்தா வந்தாங்க. வராகி அம்மா அந்த ஒயிட் கலர் சாரியில் அது கட்டி விட்டுட்டு அது பார்க்குறச்ச ரெண்டு கண்ணு பத்தலைங்க, பல கோடி கண்கள் தேவைப்படுது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு மனசு. அவ்வளோ அந்த பார்க்கும்போது நேரில் உட்காந்துற மாதிரி அம்மா ரொம்ப சந் அவ்வளோ சந்தோஷம். சொன்னால் புரியாது, நீங்கள் நேரில் பாருங்கள். அந்த அலங்காரத்தில் அம்மா வந்துட்டு வேறு மாதிரி ஜெகஜோதியாக இருந்தா. சரிங்களா? நான் சொல்கிறது எனக்கு தெரியல, சொல்ல தெரியல. நான் பட்ட சந்தோஷம் நீங்கள் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் அதை போய் நீங்கள் அனுபவிக்கணும். அங்கே பார்த்துட்டு சைடில் திருப்பி வந்தோம். இப்படி திரும்பி வரச்சா வந்துட்டு சரி நம்ம நவகிரகங்கள் இருந்துச்சு. நவகிரகங்கள் போது சக்தி பீடம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க ஒரு மாதிரி. அது சக்தி பீடத்தில் தொட்டு கை வைக்கும் போது சொல்ல முடியாத வைப்ரேஷன்ஸ் அதில். ஓகேங்களா? இந்த பக்கம் பார்க்கும்போது ஒரு குபேர பிள்ளையார் இருந்தார், பிள்ளையார் இருந்தார். குபேரன் அவர் பார்க்கும்போதே குபேர மாதிரி தான் இருந்தார். அவ்வளோ அழகாக கடாட்சமா, லட்சுமி கடாட்சமா, லட்சுமி கடாட்ச பிள்ளையார்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருந்தார். அவரை பார்த்துட்டு சரிங்களா, ஒரு இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த இடத்துல உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு வெளியே வந்து திருப்பி பாபா அண்ணாந்து பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடச்சிது. அப்புறம் தான் கோயிலை பற்றி விசாரிக்கும் போது தெரிஞ்சது, அங்கே போனால் நிறைய பேருக்கு குழந்தை வந்தே கிடச்சிருக்கான். நிறைய பேருக்கு இந்த மாதிரி இது பண்ணுங்க அது பண்ணுங்க எதுவுமே சொல்லுங்க. அங்கே யாரும் எதை பற்றி ஒன்றும் சொல்லவே இல்லை. டொனேட் பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை. அவங்க போர்டு போடுறாங்க, முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லையா விட்டு வாங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நான் பற்ற இன்பம் பெருகை வையகம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நான் மனசு அவ்வளோ அவ்வளோ கஷ்டமாக உள்ளே போனேன். எங்கேயோ போகிறேன்னு சொல்லிட்டு போனோம். பட் அங்கே பார்த்து சந்தோஷத்தில் வெளியே வந்தேன். ஓகேங்களா? என்னால் முடிஞ்சது உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். சரிங்களா? நாளைக்கு நம்ம அம்மா அன்னாபிஷேகம் பண்ணுறோம் நம்ம கோயிலில். அந்த வீடியோ போட்டிருக்கேன், நாளைக்கு பாருங்கள். அதுவும் சேர்த்து போடுறேன் பாருங்கள். ஓகேங்களா? ஓம் சாய்ராம்.
அனைவருக்கும் வணக்கம். சாயின் குழந்தைகளே, இந்த பதிவின் மூலமாக சாயியோட அனுகிரகம், ஆசீர்வாதம், சாயியோட அன்பு எல்லாமே உங்களுக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு முழுசாக நம்புகிறோம். இன்னும் சில பதிவுகளை பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சாயின் குழந்தைகளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு எவ்வித அதிசயமான ஆச்சரியமான ஆலயங்களெல்லாம் மேலும் பதிவுகளை நாங்கள் பதிவிடுறோம். அண்ட் மேலும் நாங்கள் நிறைய சேவைகளை செய்து வந்து கொண்டிருக்கிறோம். மேலும் அன்னதான செயல்கள் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். வீடியோவோட எண்டிங்கில் நம்மளோட ட்ரஸ்ட்டோட லிங்க்கும் ஜாயின் பண்ணியிருக்கோம். பார்த்து முடிஞ்ச உதவியை செய்யுங்க. ஓம் சாய்ராம்.